Operation success fashion die metro rail. தமிழ்நாட்டில் மெட்ரோ ரயிலை கலைஞர் முதல்வராகவும் ஸ்டாலின் துணை முதல்வராக இருக்க சொல்ல இந்த மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் எடுத்துகிட்டு வந்து ஜப்பானில் போய் லோன் வாங்கி கடன் வாங்கி அந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தினாங்க. அந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தி ஜெயலலிதா கவர்மெண்ட்டில் இனாக்ரேஷன் பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி பல லட்சம் மக்கள் அதை பயன்பாடுறாங்க. நல்லா இதுவாக தான் இருக்குது. ரெண்டாவது ப்ராஜெக்ட் மெட்ரோ ரயில் ரெண்டாவது ப்ராஜெக்ட் ஆலந்தூர் டு ஸ்ரீபெரும்புதூர் எல்லாம் பல வழிகளில் ஒரு 64,000 கோடி ரூபாயில் அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறாங்க. அதில் போரூர் ஜங்ஷன் டு வடபழனி ஆற்காட் சாலையில் நெடுஞ்சாலைத்துறை கிட்ட இருந்து ஒரு அக்ரிமெண்ட் 100 அடி வைடனிங் பண்ணி ரெண்டு பக்கமும் மழை காலத்தில் காவாயெல்லாம் கட்டி பண்ணித்தரோன்னு சொல்லி அக்ரிமெண்ட் போட்டு எடுத்துட்டு பிரிட்ஜு பூரா கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு 65% வேலை முடிஞ்சிருச்சு. 65% வேலை முடிஞ்சு மழை காலங்களில் இந்த ஜனங்க போரூர்லேருந்து officer colony, new colony, Lakshmi Nagar, Ramapuram, Valasaravakkam இதெல்லாம் வெள்ளக்காடாகுது. தண்ணி போகிறதுக்கு காவாய் இதுக்கு தெரியாமல் காவாய்ங்க கிடக்கு. இவங்க மெட்ரோ ரயில் வேலை செஞ்சதில்லை. இதில் ஐஏஎஸ் ஆஃபீஸருங்க வராங்க போகிறாங்க. பங்கஜ்குமார் பன்சல் வந்தார். இவர் பிரகாஷ் இல்லை, பங்கஜ்குமார் பன்சல், பிரித்திப் யாதவ் வந்தார், பங்கஜ்குமார் பன்சல் வந்தார், எல்லாம் வந்தாங்க போனாங்க. இன்றைக்கி சிட்டிக்கு சைட்லேயே வந்தார். போரூர் ஜங்ஷனில் 3-4 முறை வந்தார். முன்னாள் சீஃப் செக்ரட்டரி அது போரூர் ஜங்ஷனில் மழை காலத்தில் அவஸ்தைப்படுறதை பார்த்து கட்டணுன்னாங்க. எல்லா ஐஏஎஸ் ஆஃபீஸரும் சமீபத்தில் ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜில் IAS officers football match, cricket match நடக்கிறதுக்கு வந்தவங்க போரூர் ஜங்ஷன்ல எல்லாம் கூடினாங்க. சட்டமன்ற உறுப்பினர் அதுக்கு பங்கு கொண்டாங்க. எல்லாம் பார்த்தாங்க. முடியாது அப்படின்னு ஒரே வார்த்தையில் முடிச்சுட்டு போயிட்டாங்க. இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸருங்க நினச்சா எதை ஒன்றாலும் பண்ணுவாங்க.
அரசாங்கம் திமுக, அதாவது கலைஞர் பீரியடில் திமுக ஆட்சியில் அரசு அதிகாரிகள்லாம் கலைஞருடைய பிடியில் இருந்தாங்க. ஆனால் அரசு அதிகாரி பிடியில் நீ திமுக இருக்கு. ஐஏஎஸ் ஆஃபீஸர் முடியாதுன்ட்டான். ஏன் பண்ணக்கூடாது, ஏன் பண்ண முடியாது, ஏன் பண்ணக்கூடாது? Welfare of public. Metro train யாருக்கு? பப்ளிக்கு தான். அந்த திட்டத்தையே நடைமுறைப்படுத்துகிறாங்க. இதில் ஒரு பெரிய கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஆப்ரேஷன் சக்ஸஸ் பேஷன் டைரி எதுக்கு சொன்னேன்னு கேட்டாக்கா, இவ்வளோ பெரிய ஸ்கீம் நடத்துகிறாங்க. பார்க்கிங்க்கு இடம் கிடையாது, எந்த இடத்துலையும் பார்க்கிங் கிடையாது. ட்ரெயின் வேலை நடக்குது, மேலே ரூட்டெல்லாம் போட்டாங்க. இனியும் ஒவ்வொரு இடமும் ஸ்டேஷன் கட்டணும். ஸ்டேஷன் கட்டினா அங்கே வண்டி வாகனங்கள்லாம் நிறுத்துறதுக்கு வழி வசதியே கிடையாது. நான் அவங்களுக்கு ஒரு தபால் எழுதியிருந்தேன் 9/9/2023. அதுக்கு 10/10/2023 கிளியராக கொடுக்குறான். என்ன கொடுக்குறான் பாருங்க. இடத்த அனலைஸ் பண்ணுறாங்களாம், இடம் தேடுறாங்களாம். ஆமாம், போரூர் ஜங்ஷனில் நான் மெயினாக கேட்டது. ஆனால் இவங்க போட்டுக்கிற அத்தனை ஸ்டேஷன்லேயும் பார்க்கிங் வசதி கிடையாது. ஆனால் குறிப்பாக போரூரில் ஏன் இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா, குன்றத்தூர், கோவூர், மாங்காடு, பரணிபுத்தூர், அப்படியே மௌலிவாக்கம், இந்த மாதிரி சுற்றுப்பட்டில் இருக்கிற எல்லா கிராமத்துக்கும் சென்று போரூர் ஜங்ஷனில் காருங்க வரும். 500 பைக்கு நிறுத்துவாங்க, 1000 பைக்கு நிறுத்துவாங்க, 100 கார் நிறுத்துவாங்க. பார்க்கிங்க்கு இடம் கிடையாது. ஒரு சினிமா தியேட்டருக்கு லைசன்ஸுக்கு போனால் நீளம் அகலம் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸுக்கு தான் கேட்குறான். ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் கட்ட போனால் இவ்வளோ இட வசதிக்கு தான் கேட்குறான். ஒரு மருத்துவமனை கட்ட போனால் அதுக்கு இவ்வளோ வசதிகள் இருக்கான்னு கேட்குறான். 64,000 கோடி திட்டத்தில் நடைமுறைப்படுத்துகிறாங்க. ஆனால் ஸ்கீம் வந்து சக்ஸஸ். பேஷண்ட் டைடுன்னா வரவன் எங்கே வண்டியை விட்டுட்டு ஏறுவான் மெட்ரோ ட்ரெயினில், எங்கே காரை விடுவான் ஏறுவான். சைதாப்பட்டில் உள்ள வண்டி, நந்தனத்தில் உள்ள வண்டி, கோயம்பேட்டில் உள்ள வண்டி, ஆலந்தூரில் உள்ள வண்டி, அதுக்கெல்லாம் இடத்த ப்ரொவைட் பண்ணுறவங்க ஏன் இந்த ரெண்டாம் கட்ட ப்ராஜெக்ட் நடக்குது? போரூர்லேருந்து ஆற்காட்டு ரோடு வடபழனி முழுக்க வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. கிண்டியிலேருந்து முழுக்க பூந்தமல்லி வரைக்கும் வேலை நடக்கு. என்ன வேலை நடக்கு? தூணு போட்டாங்க, மேலே அந்த இதுவை தூக்கி வச்சுட்டாங்க. அதுதான் நடந்தது. ஒரு வீடு கட்டினா வீடு கட்டி ரூம் போடுறது ஒரு முக்கியம் இல்லை, இன்டோர் டெக்கரேட் வீடு 30% வேலைன்னா இண்டோ டெக்கரேட் 70% வேலை. ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கு கட்டணும், ஸ்டேஷனுக்கு மத்தியில் பக்கத்தில் பார்க்கிங் வசதியெல்லாம் ப்ரொவைட் பண்ணணும். இதெல்லாம் பண்ணாமல் இன்னைக்கு முதல்வர் அறிக்கை விடுறாரு. என்ன விடுறாரு? போரூர் டு பூந்தமல்லி 2025 இறுதிக்குள்ளே விட்டுருவேன்றார். நிச்சயம் வரவேற்கிறோம். 25க்குள்ள நம்ம திராவிட முன்னேற்ற கழக அரசு வெளியிட்டா அது சாதனை. மீண்டும் 2026 திமுக அரசு தான் இந்த மெட்ரோ ட்ரெயின் விவகாரத்துக்குள்ள ஃபங்க்ஷன்லாம் கொண்டாட போகுது. ஆனால் இன்னும் புரோயினம் ஒரு இடத்துக்கு பார்க்கிங் ஸ்டேஷன் கிடையாது. திட்ட இயக்குனர் என்ன கணக்கில் அதை திட்டம் போட்டாருன்னு தெரில. அங்கே நடக்கட்டா முகலிவாக்க ஸ்டேஷனை கொண்டாந்து சரவணா ஸ்டோர்ஸுக்காக முகலிவாக்க ஸ்டேஷன் சரவணா ஸ்டோர்ஸ் கொண்டாடுறாங்க. இது மட்டும் எப்படி இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸருங்க மாற்றி கொடுக்குறானுங்கன்னே தெரில. ஒரு சித்திக்கு ரொம்ப அருமையானவர். இன்னைக்கு இருப்பார் இந்த துறையில போயிடுவார். ஆனால் இன்னைக்கு காவா கட்டுறது யாரு? உன் அக்ரிமெண்ட் என்ன ஆச்சு? கோர்ட்டுக்கு தான் போகணும். பப்ளிக் ரிட்டர்ன் ரிட்டிஃபிகேஷன் போட்டால் சரியா போயிடும். தாம்பரம் சைதாப்பேட்டை கோவில் நிலத்தை எடுத்தாங்க. மெட்ரோ ட்ரெயின் போயின்னு வந்து இருக்குது, ஸ்டேஷன்லாம் இருக்குது. 35 கோடி ரூபாய் அந்த கோவிலுக்கு பணம் கட்டணும். இன்னைய வரைக்கும் பணம் கட்டுறதுக்கு வக்கீல் சிஎம்ஆர்எல்ல. இப்படி நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது சிஎம்ஆர்எல்ல பற்றி. அதையும் கலந்து ஆய்வு செய்து மக்கள் பயன்பாட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸை எல்லா ஸ்டேஷனாடையும் ஏற்படுத்துறதுக்கு தமிழக முதல்வரும் சிறப்பு அமலாக்கத்துறை துணை முதல்வரும் உடனடியாக நடவடிக்கை எடுப்பார்கள் என பொதுமக்கள் எதிர்பார்க்கிறாங்க.